எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மிஷினுக்குள்ள பேட்ரி கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு இந்த மிஷின் நாங்கள் ஆன் பண்ணி. நம்ம ஊர்லேயும் இந்த மிஷின் இருக்குன்னு நினைக்கிறேன். மிக்குன்னு போட்டிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்துட்டு காங்கிரீட் வந்துட்டு மேலே கொண்டு போயிட்டு அடித்து மேலே கொண்டு போய் அங்கே இறக்கும். க்ரேன் இதெல்லாம் பாவிக்க தேவையில்ல. இதோட பைப் எல்லாமே நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம கம்பெனி வந்து புதுசாக வாங்கியிருக்கு. எங்கள் சைட்டு பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ வேலை முடிஞ்ச கையோட நாங்கள் என்ன பண்ணிட்டோம், மிஷினை வந்து இங்கே பார்க்கிங் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆச்சுலா. இப்போ பேட்ரி எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா mati ஆயிடுச்சு. சரியாக jaga பண்ணல எங்கள் ஆளுங்க. இப்போ பேட்ரி வந்து புதுசாக மாற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ பேட்ரி புதுசாக மாற்றுறப்போ ஆல்ரெடி அந்த பேட்டரி கழட்டினால எங்களுக்கு ஞாபகம் இல்லை எதில் மாட்டணும், ப்ளஸ் எந்த பக்கம் மைனஸ் எந்த பக்கம்ன்றது ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. காலையிலேருந்து இந்த வேலை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்களேன், நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு மைனஸ் ப்ளஸ் ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு போட்டிருந்தோம். மாற்றி மாற்றி நெருப்பு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கூகுளில் அங்கங்கே தேடி கண்டுபிடிச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் ஓகே ஆகுதா இல்லையான்றது தெரில. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பயம், நெருப்புனாலே பயம். ஒரு மாதிரியா பேட்டரி கொஞ்ச நேரம் டம்மு டம்முன்னு. Mau ikat.
Oh, ingatkan tak mau ikat kamu.
Tadi sudah putus abang itu, tapi boleh ikat. Boleh ikat. So இதாங்க அந்த மிஷின். அதாவது லோரியில் வந்துட்டு நம்ம காங்கிரீட் வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. பெரிய பெரிய லோரியெல்லாம் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக இங்கே கொட்டும். இங்கே கொட்டின கையோட இந்த மிஷின் வந்து பெரிய ஹைட்ராலிக் ப்ரெஷர் கொடுத்து இங்கே அடித்து தள்ளும். இங்கேருந்து பைப் போட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 50 மாடி 60 மாடி கூட மேலே பைப்பில் போயிட்டு வைக்கலாம். ஸோ இங்கே கீழே இருந்து அடித்து மேலே போய் ஊற்றும். என்னடா அடித்து ஊற்றும். Kalau ada keras boleh kan, tak ada masalah lah bang.
Keras. Tak terbalik tapi.
Hah?
Tak terbalik ini.
Siapa?
Ini tak terbalik. Apa?
என்னமோ சொல்கிறான் புரியலையே. Tak ada paham. Saya tak pandai mah.
Bukan, apa? Nah, ini. Bukan, sudah apa itu, tak si anu, tak terbalik maksudnya. Terbalik tak?
Apa balik?
Inilah. Ini kan plus kan?
Ya.
Ini min. Tadi ini merah. Ini merah kok apa?
Itu ada yang betul, dia orang itu company orang ada message. Dia cakap macam ini masuk. Yalah, ha.
Oh.
Ini mau pakai lagi ya?
Okay, சரியாக பூட்டிட்டேன்னு நினைக்கிறேன். நெருப்பு எதுவும் வரல. இங்கே light. Ah, sudah. Ah?
Ini.
Apa?
Tutup apa?
Apa tutup?
Kawa, kawa, kawa ini. Apa?
Ini tak mau tutup. Sudah pasang mah.
Oh, ini tutupnya.
Ya.
Tadi habis ya.
Ah, apalah ini orang.
Ah, iya.
Nah, iya, ini macam.
Ah, pandai tahu kah?